அவர் வந்து 10th முடிச்சுட்டு மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிறாரு. 5 மணிக்கா அவன் வந்து டூ பாத்ரூமுக்காக வீட்டுக்கு வந்திருக்கான்.
ம்.
வீட்டுக்கு வரும்போது அவனுங்க பழைய ஃப்ரெண்டுங்க இந்த மாதிரி அங்கே ஏற்கனவே எங்களை அடிச்சிட்டாங்க, அவங்க கூட பேசணும் வா கூட அப்படின்னு சொல்லி கூட்டுன்னு போனானுங்க.
ம்.
கூட்டுன்னு போகும்போது அந்த சைடு 10 பசங்க இருந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் இவன் இந்த 3 பசங்க கூட 2 பசங்க சேர்த்து 3 பேர், 3 பேரையும் சேர்த்து அவங்க அடிச்சிருப்பாங்களாட்டுங்குது. அடித்த உடனே அவங்க 2 பசங்களும் எகிறி ஓட்டானுங்க. இவனும் தப்பிச்சு ஓடும் போது பின்னாடி துரத்தி போய் மண்டையிலே அடித்து கோமா ஸ்டேஜ் போயிட்டார். ஜிஹெச் பொது மருத்துவமனைக்கு எடுத்துன்னு வந்தோம். அங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அது பலன் இல்லாமல் நேற்று வந்து 6 மணிக்கு உயிரை விட்டுட்டார். ராஜமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேஸு.
இந்த சம்பவம் என்னைக்கு நடந்தது சார்?
இது நடந்தது வந்து 18ஆம் தேதி சாயந்தரமாக 5 மணிக்கு.
ம். உங்களுக்கு என்ன தகவல் கிடைச்சது சார் ஃபோன்ல?
எனக்கு தகவல் வந்து காவல்துறை மூலிமா ராஜமங்கலம் காவல்துறை மூலிமா ஒரு 10:30 மணிக்கு தான் தகவல் கொடுத்தாங்க.
ம்.
நாங்கள் வந்து ராஜமங்கலம் ஜிஹெச்சுக்கு வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ராஜமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம். என்ன சொன்னாங்க சார் அங்க? எதனால இந்த சண்டை? வண்டி வேகமா ஓட்டுனாரு அந்த மாரி ஏதாவது தகவல் சொன்னாங்களா?
அதுதான் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இவங்க 3 பேரும் அந்த இவன் அவனுடைய ஃப்ரெண்டுங்க 2 பேரும் டூ வீலரில் போயிருப்பானுங்களாட்டுங்குது. அந்த பார்க்காண்ட உட்காந்து பசங்க வந்து ஏன்டா நீங்கள் வண்டியை வந்து வேகமாக ஓட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த 2 பசங்களை அடிச்சிருக்காங்க. அதுக்கு இவனுங்க வந்து அந்த 2 பசங்களும் சேர்ந்து வா நீங்கள் எங்களை அடித்தாங்கல்ல அவங்கள போய் நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படின்னு இவனை துணைக்கு கூட்டின்னு போனிக்கிறானுங்க.
ம். ம்.
துணைக்கு கூட்டின்னு போனவன் கேள்விக்குறி ஆகிட்டான். அவங்க 2 பேரும் பறந்துட்டாங்க.
ரொம்ப அடிபட்டுருந்ததா ஹாஸ்பிட்டல்ல? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க? ஒரே பையனா?
வீட்டில் வந்து எனக்கு 2 பையன் சார். இவன் ரெண்டாவது பையன் இவனுக்கு வந்து தலையில் மட்டும்தான் காயம், வேறு எங்கேயும் காயம்லாம் இல்லை.
ம். ஆ. ஆ, ஆ.
தலையில் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க.
ஏதாவது பேசினாரா உங்ககிட்ட?
அவர் கண் முழிச்சா பார்க்கல சார்.
பார்க்கவே இல்ல.
அங்கேயே கோமா போயிட்டார்.
ம்.
2 பாத்ரூம் போயிருந்தார், 1 பாத்ரூம் போயிருந்தார்.
ம்.
அது வந்து மாரில் செஸ்டெல்லாம் குத்திருக்காங்க, தாடையில் குத்திருக்காங்க.
ம். ம்.
அங்கெல்லாம் எந்த அதாவது கண்ணி போயிருந்தது, தழும்பு கண்ணி போயிருந்தது.
ம். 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 ம்.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
வேற ஒண்ணும் இல்ல. என்ன சொல்றீங்க சார் இந்த சம்பவத்த எப்படி பார்க்குறீங்க? எல்லாம் கும்பலா சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
நான் என்ன சார் சொல்கிறது, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சார்.
ஆ.
புள்ள போயிடுச்சு,
ஆ.
வேறு என்ன சொல்கிறதுன்னா.
என்ன என்ன ஆகணும்னு நெனச்சாரு அவரு? ஏன் திடீர்னு மெக்கானிக் இதுக்கு போனாரு?
அவர் வந்து நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் அவனை சேர்த்து 7 மாதம் ட்ரைனிங் முடித்தான் சார்.
ம்.
ட்ரைனிங் முடித்து அவன் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டான். சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நாங்கள் வந்து பார்பர்னாங்க.
ம்.
அவன் எங்கள் தொழில் தான் செய்யறதுக்கு நான் எடுத்து போய்ட்டு எங்கள் மாமா தாய் மாமன் கடையில் விட்டேன். அவனுக்கு திடீர்னு அந்த தொழில் பிடிக்கல. அவன் நண்பர்கள் வந்து அவங்க நண்பனுடைய ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டுடைய அண்ணன் வந்து மெக்கானிக் செட் வச்சுக்கிறார். அந்த கடையில் போய் அவன் ஒரு 4 நாளாக தான் வேலை செஞ்சிருந்தான்.
ஓ! 4 நாளா தான் வேலை செய்றாரு.
ஆமாம், 4 நாள் தான் வேலை செஞ்சான்.
ம்.
5ஆம் நாள் அவன் இறந்துட்டான்.
ம், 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 ம்.
டாய்லெட்டு வருது, நான் வீட்டுக்கு போகிறேன் ஓனர் அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான் அவன்.
ம்.
இந்த பசங்க போய் அந்த முதலாளி கையில் கேட்டிருக்காங்க, ஹர்ஷவர்தன் எங்கன்னு. அவன் இப்போ தான்டா போகிறான் அப்படிங்கிறான். அவன் பின்னாடியே ஓடி வந்து இந்த மாதிரி அன்றைக்கி நம்மளை கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்க அங்கே பார்க்காண்டிருக்கிறாங்க, நீ வா கூட போகலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவன் கூட போயிருக்கான். கூட போனோடனே அவனுக்கு 10 பசங்க. அவனுக்கு கையில் போய் இவனுக்கு என்ன பண்ண முடியும்? அவனுக்கு சுற்று போட்டு அடித்தவனா அந்த 2 பசங்க ஓடிட்டானுங்க. இவனும் தப்பிக்கும் போது பின்னாடி வந்து பிடிச்சி கம்பியில் அடிச்சிட்டான். கம்பியில் அடிச்சானோ அது எல்லாம் அடிச்சானோ அது நான் பார்க்கல. ஆனால் மண்டையில் நல்லா வலுவான காயம். உள்ள டாக்டர் என்ன சொன்னார், ப்ளட்டு வந்து லாட் ஆகிருக்கு, மூளை சிறுமூளை வந்து நவுந்துருக்கு, இது ஆப்ரேஷன் பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் கோமாவில் தான் இருப்பாருன்னாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, அவர் இறந்துட்டார்.
இப்ப இந்த நண்பர்கள் கூப்பிட்டதுனால தான் உங்க பையன் போய் இறந்துருக்கான்.
ஆமாம் ஆமாம், அவனாக தானாலாம் போகல, எந்த வம்பு தும்புக்கெல்லாம் அவன்லாம் போகல.
ஆ.
இந்த நண்பர்கள் வந்த வேணா தான் இது.
ம்.
நான் 100 வாட்டி சொன்னேன், நான் நட்பு நம்மளுக்கு தேவைப்படாது அப்படி.
ம். ம்.
அவன் நட்பு மூலியமாகவே போய் சேர்ந்து போயிட்டான்.
பேரண்ட்ஸுக்கும் இதுமாரி பசங்களுக்கும் என்ன சொல்றீங்க சார்? உங்க பையன் மூலியமா ஒரு பாடமா இருக்கணும்னு.
பிள்ளைங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் சார்.
ஆ.
இது ஒரு பாடம் எனக்கு.
ம்.
யாரையுமே நம்பி எங்கேயுமே அனுப்ப,
ஆமாம், யாரையுமே நம்பி எங்கேயும் அனுப்பக்கூடாது சார்.
நம்ம பசங்களை தயவு செஞ்சு எல்லாரும் பத்திரமா பார்த்து, யாரையும் நம்பி அனுப்பாது.
ம், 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 ம். இந்த இழப்பு எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு இது பேரழப்பு சார்.
எப்படி சார், என்ன சார்
இது எனக்கு 2 கை மாதிரி இருந்தாங்க என் 2 பசங்க.
ம். ம்.
இப்போ எனக்கு ஒரு கை இல்லை, நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
உங்க வீட்ல இத எப்படி பார்த்தாங்க? எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
எங்கள் வீட்டுக்காரம்மா இன்னமும் சுயநினைவு இல்லாமல் படுத்து கிடக்குறாங்க,
ம், ம்.
அழுது கிடக்குறாங்க.
ம், ம்.
இப்போ இந்த உடம்பு எடுத்துகிட்டு போனால் அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரில. அவங்கள தேத்துறதுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் ஆகும்.
ம்.
ஒரே ஒரு கோரிக்கை தான் சார், இந்த போதை
ம்.
அது வந்து வேணாம்.
ம்.
நிறையா வந்து கஞ்சாக்கெல்லாம் அதிகமாகிடுச்சு. சின்ன சின்ன பசங்களாம் ஒரு 15, 16, 18 வயசு பசங்களாம் இந்த கஞ்சா போதைக்கு ரொம்ப அடிமையாக இருக்காங்க.
ம். ம்.
தயவு செஞ்சு இந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் சொல்கிறேன், இந்த கஞ்சா போதையை மட்டும் கொஞ்சம் நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க.
ம். ம். ம்.
சின்ன சின்ன பசங்க ஒரு 15, 16 வயசு பசங்கள்லாம் வந்து பண்ணிவிட்டு ஒரு மாதிரி பண்ணி சுற்றின்னு இருக்கானுங்க.
ம்.
சரிங்களா? அது வந்து வேணவே வேணாம், அந்த போதையே வேணாம். அந்த ஒரு இதுவால் எவ்வளோ பண்ணுறானுங்க சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பசங்க, குழந்தைங்க.
ம்.
நானும் ஒரு முடி வெட்டுற கடை தான் வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
சரிங்களா? எல்லாரையும் பார்க்குறேன்.
ம்.
ஒன்று ஒன்றுலாம் அப்படியே இப்போ சின்ன வயசு வந்து பார்த்துன்னுக்கிறேன்.
ம்.
அதெல்லாம் வந்து எப்படியோ மாறி போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன், அதனால் இது ஆகிட்டு ஊசி எல்லாமே பண்ணிவிட்டு கை கால் வரல. மிஞ்சி மிஞ்சி போனால் 26 வயசு, 27 வயசு.
இப்ப ஹர்ஷவர்த்தனுக்கு இந்த நிலைமைக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சேர்க்கை சரியில்லை.
ம்.
யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பி போகக்கூடாது, வேணாம்.
ம். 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 ம்.
உன் வேலை என்ன அதை பார்த்துருந்தா இந்த நிலமை இங்கே வரப்போகுது.
ம்.
யார் கூடயோ யாரையோ ஒருத்தன் கூப்பிட்டு போகிறான், போயிட்டு இந்த இன்னைக்கு நிலமை போயிட்டேன்.
ம்.
உன்னோட குடும்பத்தை யோசிச்சியா? உங்கள் அப்பா அம்மா யோசிச்சியா?
ம்.
உன்னை பெற்றவங்களை யோசிச்சியா?
ம்.
நான் ஃபோன் பண்ணி சொல்லினே இருப்பேன், டேய் இந்த மாதிரிலாம் பண்ணாரா, இந்த மாதிரி போவாரா, யார்கிட்டையும் போவாரா, ஒழுங்கா இருடா. 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி கட்டி கொடுத்தாரு, வச்சு கொடுத்தாரு, அமுச்சு விட்டார் பியூட்டி பார்லருக்கு.
ம்.
இன்றைக்கி நிலைமை பாருங்கள். அவர் பேச்சு கேட்கல, அப்பா அம்மா பேச்சு கேட்கல.
ம்.
அப்பா அம்மா பேச்சு கேட்டிருந்தா எந்த நிலைமையும். தயவு செஞ்சு அப்பா அம்மா பேச்சு கேளுங்க, யாரையும் நம்பாதீங்க.
ம்.
அப்பா அம்மா பேச்சை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பாதீங்க.
ம்.
ஃப்ரெண்டோ கிரெண்டோ யாருமே நம்பாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் பிடிச்சும் கேட்குறேன், யாரையுமே நம்பாதீங்க.
ம். இப்ப இந்த
உங்கள் அப்பா அம்மா பேச்சு மட்டும் கேளுன்னு நல்லா இருங்க.
சம்பவத்துல கைது செஞ்ச பசங்க பார்த்தீங்கன்னா, 16 வயசு, 17 வயசு பசங்கலாம் இருக்காங்க. அடிச்சு கைது செஞ்ச பசங்கலாம். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் இந்த சின்ன சின்ன இது தான், வேறு எதுவும் இல்லை. இந்த போதையால் வர்றது தான்.
ம். போதை தான்.
நார்மலாக இருந்தானா யாரும் அந்த மாதிரி எடுத்து இது பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
சண்டை போடுறோன்னா சண்டை போடுவாங்க, போயிடுவாங்க, வந்துடுவாங்க, அவ்வளோதான். அந்த கண்டி எத்து ஒருத்தனை சாவடிக்கிறவங்களுக்குலாம் அடிக்கவே மாட்டாங்க. இந்த போதையால் தான் வந்து இந்த மாதிரிலாம் ஆகுது,
கஞ்சா போதை தான்.
வேறு எதுவுமே இல்லை. இந்த கஞ்சா மட்டும் நான் தமிழ்நாடு அரசு மறுபடியும் நான் கேட்டுக்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் காப்பாற்றுங்க, உங்கள் கையில் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? உங்கள் கையில் தான் இருக்கிறாங்க. இந்த கஞ்சா எல்லாத்தையும் தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. எங்கேயுமே ஓடக்கூடாது. எவனை பார்த்தாலும் பாக்கெட்டில் வச்சுன்னு சுற்றுறான். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கெட்டு போகுது. ஐயா ஸ்டாலின் ஐயா, கை கூப்பி விரும்பிக்கிறேன், தயவு செஞ்சு இதை நிறுத்திடுங்க ஐயா.